நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்ன SSK உடம்புக்கெல்லாம் எப்படி இருக்கு, போயிட்டு நல்லா சொகுசா சௌரியமா ஹாஸ்பிட்டல் உட்காந்து இருக்கீங்க போல. நீங்க என்னதான் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரி எங்க போனாலும் சரி உங்களை போலீஸ் கண்டிப்பா வந்து துப்பு துப்புன்னு சுடாம விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க ஒரு பக்கம் நம்ம இலக்கியா. அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம தாட்சாயினி வந்து ஏடி என் புருஷனே ஜெயிலுக்கு ஒரு பக்கம் அனுப்பிச்சு வச்சு ஹார்ட் அட்டாக்ல வந்து இப்படி தவிச்சுன்னு இருக்காரு, உயிருக்கு போராட்டம் இருக்காரு. அப்படிப்பட்டவரை திரும்ப வந்து நோண்டி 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 அவரை இன்னும் ஒரேடியே கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு பார்த்துன்னு இருக்கா. ஏ ஏ தாட்சாயினி, நீ என்ன என்கிட்டே நடிக்கிற பாத்தியா? உண்மையாவே SSKவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இருந்தா என்னால் முடிஞ்ச வந்து அக்கறையா கேரா பேசிட்டு போயிருப்பேன். ஆனா இது எல்லாமே நடிப்புன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களோட நடிப்பு பருப்பு ஆஸ்கர் அவார்டெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது. நடிப்பா இருக்கேன் எங்க தலைவன் வாட்டான் ஒரு பக்கம் டக் பாஸ் போயிட்டாரு. அது போலதான் SSK உனக்கும் கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் ஆப்பு வைக்க தான் போறங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லலாம். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி, கார்த்தி, தாட்சாயினி இந்த சொத்து எல்லாம் நம்ம கைக்கு வந்துருச்சு. இதுக்கு மேல நம்மளுக்கு கவலையே இல்லை. இந்த சொத்து மொத்தத்தையும் கைக்கு வர வைக்கிறதுக்குள்ள அப்பா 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 படாத பாடுபட்டுருச்சு. வாழ்க்கையில கஷ்டன்றதை நம்ம பார்த்துக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை காட்டிட்டாங்க குமாரு, காட்டிட்டாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஆமாங்க, அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டத்தை காட்டிட்டாங்க. எப்படி இது நடந்துச்சு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அதாவது இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட சப்போர்ட் எல்லாமே நல்லா தான் பண்ணாங்க. ஆனா இருந்தாலும் அவங்களோட சப்போர்ட்ல கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுங்க. அந்த மிஸ்னால நிறைய விஷயமெல்லாம் மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாம நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து போயிட்டு நேராக கௌதம் கிட்ட, கௌதம் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நல்லது நடக்கிறது ஓகே, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். ஃபர்ஸ்ட் நீங்க சைன் பண்ணீங்களா, அப்ப படிச்சீங்களா இல்லையா, அவசரப்பட்டு நீங்களே உங்க பாட்டு சைன் போட்டாண்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யோசிச்சு பார்த்தா, ஆமா இலக்கியா, நான் மன்னிச்சிரு, நான் அந்த சமயத்துல எதை பத்தி நான் யோசிக்கல, என் பாட்டு நான் சைனை போட்டு அமைதியா வந்துனேன்ட்டேன், அதெல்லாம் யோசிச்சிருந்தா இப்ப கரெக்டா இருந்திருக்கும், ஆனா நான் எந்த ஒரு விஷயத்தையும் நான் யோசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம திரு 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 திருன்னு முழிச்சுன்னு இருக்காங்க ஒரு பக்கம். ஐயோ என்னடா இது அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி போனதெல்லாம் போட்டும் வந்ததெல்லாம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விடவும் முடியாம கரெக்டா நம்ம தாட்சாயணி இருக்காங்களா, அவங்க வந்து இந்த சொத்தெல்லாம் ஆறுமுகம் என்ன ஆச்சு, எல்லாமே வந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. அதை கேட்டதும் எல்லாமே நடக்க வேண்டிய நேரத்துல கரெக்டா நடந்துன்னு இருக்கும், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நல்லபடியா எல்லாமே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. நல்லபடியா நடந்துச்சா இல்லையா, இந்த இடத்துல என்ன ட்விஸ்டா கொண்டு வர போறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்து சிறப்பான ஒரு சம்பவத்தை இப்ப செஞ்சு விட்டு இருக்காங்க. போலீஸை கூட்டின்னு நேரா போயிடுறாங்க. போலீஸை கூட்டின்னு போயிட்டு இது எல்லாமே செஞ்சது அந்த SSK தான் அப்படின்னு சொல்லிட்டு SSK பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அவருக்கு ஹார்ட் அட்டாக்கே இல்லை, ஆனா நடிக்கிறாரு. இந்த சொத்து எல்லாமே நேர்மையா கண்டிப்பா பாத்தீங்கன்னா கௌதமோடது. ஆனா இவங்க பிளான் பண்ணி சதி வேலை செஞ்சு கான்ட்ராக்ட்ல வேற சைனை வச்சு வாங்கிட்டாங்க. இந்த சொத்து எல்லாமே கௌதம்க்கு நீங்க திரும்ப தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நம்ம SSK வந்து நான் எதுக்கு தரணும், என்கிட்ட எதுவுமே இல்லையே, அவங்க குடும்ப விஷயத்தை என்கிட்ட எதுக்கு நீங்க இழுக்கிறீங்க, அவங்க குடும்ப விஷயத்தை அவங்க பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அவங்க குடும்ப விஷயமா என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொன்ன பிறகுதான் எல்லாத்தையும் சொல்றாங்க. இதை பாருங்க மேடம், நடந்தது ஒண்ணு நடக்க போறது ஒண்ணு, அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஆனா இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. உடனே அச்சோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஆமாங்க அப்படிதான் நடந்துச்சு, இதை எப்படி ஏத்துக்க போறாங்க, எந்த விதத்துல கொண்டு போக போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா ரொம்பவே பூஸ்ட் பாம்ஸா இருக்கு. போலீஸ் ஒரு பக்கம் இருந்தேன்னு SSK தேவையில்லாம பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு அவ்வளவுதான் பாத்துக்கோங்க, இல்ல வச்சுக்க அவ்வளவுதான் உங்களை பொழந்து கட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. SSK சொன்னதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்க. அதே சமயத்துல கரெக்டா நம்ம மல்லி இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து போலீஸ் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணதெல்லாம் கேட்கறாங்க. ஒரு பக்கம் ரெண்டு பேர் தரப்புலயும் ஒரு பக்கம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அவங்க ஆளுக்கு ஒரு பக்கம் அவங்களோட கருத்தை சொல்றாங்க. ஆனா அது எல்லாமே ஒரு பக்கம் கரெக்டா இருக்குமா இருக்காதான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வாய்ப்பில்ல ராசா, வாய்ப்பு இல்லை, எல்லாமே நல்லதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது போலதான் நம்ம ஜானகி இருக்காங்களா, அவங்களும் ஒரு பக்கம் இலக்கியாக்கு ஃபோன் பண்றாங்க. உன்னை யார் அந்த SSK பார்க்க போக சொன்னது, அந்த SSK ஒரு கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்ச வைக்க அவங்ககிட்ட நீ எதுக்கு போன, அவனை எதுக்கு பார்க்க போன, அதை ஃபர்ஸ்ட் சொல்லு, உனக்கு தேவையில்லாத வேலை மல்லி இலக்கியா, இதெல்லாம் எதுக்கு நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்க, அவன் நம்ம குடும்பத்தை எப்படியான ஒன்று அழிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்துன்னு இருக்கான், திரும்ப திரும்ப நீ அங்க போனா அது அவனுக்கு தானே சௌகரியமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம சைலண்டா இருக்காங்க ஒரு பக்கம். ஐயோ நீங்க சொல்றது உண்மைதான், நான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் யோசிக்கிறேன், நான் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா கேட்கறாங்க. மன்னிப்பாவது ஆகுது, இனிமையாவது நான் என்ன சொல்றேன் ஏது சொல்றேன்னு சொல்லிட்டு உன்னிப்பா கவனி கவனி. அது மட்டும் இல்லாம எல்லாரும் நமக்கு சரி பண்றதுக்கு தான் இருப்பாங்க, அதனால யார் பேச்சும் நம்ம கேட்கக்கூடாது, நாம எப்படி எந்த வழியில கொண்டு போகணுமோ அந்த வழியில தான் நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, எப்படி இதெல்லாம் கொண்டு போக போறாங்க, எந்தெந்த விஷயத்தை எந்த ஆங்கிள் எட்டு போக போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் தாங்க நம்ம சேனல் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு போய் கௌதம் கிட்ட சொல்றாங்க, கௌதம் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும் நல்லதே நினைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. கேட்கறதுக்கு என்னமோ நல்லதா இருக்கு, நல்லதே நடக்குமானா இது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வாய்ப்பு இல்ல ராசா, வாய்ப்பு இல்லை. நீங்க என்னதான் ஒரு பக்கம் ஆட்டத்து மேல ஆட்டம் ஓட்டத்து மேல ஓட்டம் போட்டாலும் உங்களுக்கு சரியான ஆப்பு வைக்கிறதுக்கு ஒருத்தர் காத்துன்னு இருக்காரு. அந்த நேரம் அந்த காலம் வந்துச்சுன்னா உங்களை எப்படி அடிச்சு ஓட விட போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனா செம்மையா செஞ்சு விட போறாரு. அது மட்டும் இல்லாம நம்ம தலைவன் SSK இப்போதைக்கு நார்மலா தான் இருக்கிறாரு, அவர்கிட்ட செல்வாக்கு இருக்கிறதுனால ஈஸியா வெளியே வந்துருவாரு. ஆனா இப்போதைக்கு அவர் வெளியே வராம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் என்ன இவங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு தெரியாது. அதனால இவங்களுக்கு அந்த விஷயம் தெரிய வந்துச்சுன்னா இவங்க பயத்துல ஒரு பக்கம் உறைஞ்சு போயிருவாங்க. ஐயோ இப்படியா டேய் SSK நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவேடா அப்படின்ற மாதிரி ஷாக் ஆயிருவாங்க ஒரு பக்கம். அப்படி SSK என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாரு, அவரோட அடுத்த ஆட்டம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே இல்லைங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருகை.